வசனமே தேவ பிரசனமே, நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. ஒரு பொருளை நீங்கள் இருட்டுக்குள்ளே வச்சு பார்க்குறீங்க பாருங்க. அது இருட்டுக்குள்ளே வச்சு பார்க்கும் பொழுது அதனுடைய தன்மையே நமக்கு புரியாது. அது நல்லதா கெட்டதா, அது பூச்சியா பாம்பா, அது என்னன்னே நமக்கு புரியாது. ஏன்னா நம்ம அதை இருட்டுக்குள்ளே வச்சு பார்க்குறோம். அதே பொருளை நீங்கள் வெளிச்சத்துக்குள்ளே வைக்கும் பொழுது அது எப்பேற்பட்ட தன்மைன்னு நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம வாழ்க்கையும் அப்படி தாங்க. பாவம், சாபம், தரித்திரம் என்னும் இருட்டுக்குள்ளே வச்சு நம்ம வாழ்க்கையை பார்க்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். நம்ம யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருப்போம். நம்மளுடைய நல்லது கெட்டது நமக்கு தெரியாது. ஆனால் அதே நாம் வெளிச்சமாகிய கிறிஸ்துவனிடத்தில் வரும்பொழுது அவருடைய வெளிச்சம் நம்ம மேலே பட்டு நம்முடைய பாவம், நம்முடைய சாபம், நம்முடைய நிலை என்ன என்று அப்போதான் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம கிறிஸ்துவாகிய வெளிச்சத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, வேதத்தில் ஒரு அருமையான ஒரு வசனம் இருக்குது. எபேசியர் 5:8, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமா இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், இருளில் இருக்கிறீங்களா? இருளை விட்டு வெளியே வா. பாவம் என்னும் இருள், சாபம் என்னும் இருள், தரித்திரம் என்னும் இருள், எப்பேற்பட்ட இருள நீங்க இருந்தாலும் இன்றைக்கு கிறிஸ்துவாகிய வெளிச்சம் உங்களை அழைக்கிறது. அவர்கிட்ட வந்துட்டீங்கன்னா உங்க இருளையெல்லாம் கர்த்தர் வெளிச்சமா மாற்றி நீங்க ஆசீர்வாதத்தை தேடி ஓடுறவங்களா இல்லை, நீங்க அநேகருக்கு வெளிச்சமா இருப்பீங்க. உங்களை தேடி ராஜாக்கள் வருவாங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. God bless you.